இந்த பாயிண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 380 அடிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ட்ரில் பண்ண முடியாத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணியோட ஃபோர்ஸ் அதிகமாக இருக்குது. அந்த அளவுக்கு தண்ணி வந்து ஈல்டு இந்த இடத்துக்கு கிடச்சிருக்குது. இது எந்த ஊரில் எந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து அந்த பாயிண்ட்டை பார்த்து கொடுத்தது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துக்கிட்டிங்கன்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், நான் உங்கள் water diviner Tiruchengode வந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக அந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் தான் அமைச்சு கொடுத்துருக்குறோம். நாமக்கல்லில் எங்கே அப்படின்னா, அதாவது பள்ளிபாளையம் டு Veppadai போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா பிள்ளையாக்காட்டூர் தர்காடு அப்படிங்கிற பகுதி அமைச்சிருங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டு மனையில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டம் பார்த்து போர் போட்டு கொடுத்துருக்குறோம். அதாவது வீட்டு மனையில் வந்து பார்த்திங்கன்னா வாஸ்துப்படி வந்து பார்த்திங்கன்னா செக் பண்ணி பார்த்துட்டு அவங்களுக்கு ஜலம் மூலை ஈசானி மூலை தான் பாயிண்ட் வைக்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அமைச்சோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 லேயர் கிடச்சிது. 2 லேயர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல லேயரு, ஒரு லேயர் வந்து பார்த்திங்கன்னா சிறுமட்டம் அந்த மாதிரி தான் கிடச்சிது. மொத்தமாக 3 சென்டர் பண்ணி மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துட்டு மொத்தமாக இந்த இடத்துல ஒரு 500 அடி வரைக்கும் டார்கெட் கொடுக்குறோம். ஒரு 2 இன்ச்சு தண்ணி கேரண்டி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100ல் ஒரு கேப் வரும். அடுத்து செகண்ட் மட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 190 ஒரு 200 அந்த ரேஞ்சில் வரும். தேர்டு லேயர் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 450 அந்த ரேஞ்சு காட்டுது. அதனால் மொத்தமாக 500 அடி ஓட்டுனீங்கன்னா 2 இன்ச்சு தண்ணி கேரண்டி அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்த நம்ம சொல்லியிருக்கிறோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், ரோட்டை ஒட்டி சைட்லேயே தான், அந்த மெயின் ரோட்டை ஒட்டி சைட்லேயே தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளாட் அமைஞ்சிருக்குது. இந்த ஃப்ளாட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாஸ்துப்படி ஜலமூலையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாயிண்ட் வச்சு கொடுத்துருக்குறோம். அதுக்கப்புறம் வச்சு கொடுத்துட்டு வண்டி கேட்டிருந்தாங்க. நம்மளே வண்டி அரேஞ்ச் பண்ணி அடுத்த நாள் நைட்டு வந்து பார்த்திங்கன்னா செட் பண்ணி ஓட்டுற மாதிரி பிளான் பண்ணி வச்சுருந்தோம். அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நைட்டு வண்டி வந்தது. வண்டி வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா மேல்மட்ட கசிவெல்லாம் வந்துச்சு. அந்த மேல்மட்ட கசிவெல்லாம் வேண்டான்ட்டு அதை கேசிங் பைப் போட்டு அரெஸ்ட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ணாங்க. அப்படி கீழே ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா 80 to ஒரு 85 அடி அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேப் ஓப்பன் ஆச்சு. அந்த கேப் ஓப்பன் ஆகும்போதே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இன்ச்சு தண்ணி கரெக்டாக எங்களுக்கு ஒரு இன்ச்சு கொஞ்சம் மேலேயே கூட இருக்கும். அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி சப்போர்ட் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அடுத்து செகண்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா 190 95 அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் லேயர் ஓப்பன் ஆச்சு. அந்த செகண்ட் லேயர் ஓப்பன் ஆகும்போது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 இன்ச்சு தண்ணி பக்கமாகவே இருக்கும். அந்த செகண்ட் மட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லைட்டாக சிறு மட்டம் மட்டும் தான் வந்தது. ஒரு 1.75 டு 2 இன்ச்சு தண்ணி அந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட் பண்ணி ஓட்டிகிட்டு இருந்தாங்க. சரி, ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ணிடலாம், ஓட்டுறத ஓட்டுற மறுபடியும் இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் வண்டி செட் பண்ணி ஓட்ட முடியாது. அதனால் ஓரளவுக்கு நல்லா தண்ணி வரணும், ஆழமாகவும் ஓட்டி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணி தான் அந்த இடத்த ட்ரில் பண்ணாங்க. அப்படி ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா 200 முடிஞ்சு 300 முடிஞ்சு அடுத்து 360 போய் ஒரு கேப் விழுந்து அந்த 360 வந்த கேப்பு சரியான கேப்பு. அதில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ரொம்ப அதிகமாக வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வண்டிக்காரங்க ஓட்டி தர முடியாது அப்படின்னே சொல்லிட்டாங்க. வண்டி ஐடியல் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது ஒரு கேப் ஓப்பன் ஆச்சு அப்படின்னா அந்த கேப் ஓப்பன் ஆனதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி ஒரு 2 ராடோ 3 ராடோ ஓட்டி வச்சா ரொம்ப நல்லது. அப்போ தான் தண்ணி ஸ்டோரேஜ் ஆகும். ஆனால் இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஓட்டவே முடியாது அப்படின்னு சொன்னாங்க. இல்லை கம்பல்சரி ஒரு ராடாவது போட்டு கொடுங்கன்னு சொல்லி 380 அடி வரைக்கும் ஓட்டி இந்த பாயிண்ட்டை நம்ம இந்த இடத்த ஸ்டாப் பண்ணியிருக்கிறோம். அதாவது இந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ ஈல்டு கிடைக்கும் அப்படின்னு நம்மளும் வந்து நினச்சி கூட பார்க்கல.
அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈல்டு கிடச்சிருக்குது. இதில் என்ன அப்படின்னா ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா தோட்டத்தில் போர் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ தண்ணி கிடச்சா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அந்த மாதிரி தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 1.5 இன்ச்சு 2 இன்ச்சு அந்த மாதிரி கிடைக்குது. ஒரு சில வீட்டு பாயிண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஓட்ட முடியாத அளவுக்கு தண்ணி கிடைக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாம் பார்க்குறதெல்லாம் ஒரே மாதிரி தான் பார்க்குறோம். அது அவங்களோட நேரமாக என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, சரிங்களா? இது போன்ற உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டு மனையிலையோ இல்லை விவசாய தோட்டத்துலையோ வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்து போர் போடணும், இல்லை கிணறு வெட்டணும், சைடு போர் அமைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணுவோம், சரிங்களா? இது போன்ற நீரோட்டம் சம்மந்தமாக போர்வெல் சம்மந்தமாக மேலே வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துட்டிங்கன்னா நம்ம போடுற ஒரு புதிய புதிய வீடியோ உங்களுக்கு ஒன்று நோட்டீஸ் வந்துடும், சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் எஃப்எம்ஐ மூலிமா வரைபடம் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆன்லைன் பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்து கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். அது எப்படி பார்க்குறோம் என்ன ஏதுங்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். அதை பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். அதுக்கு தவிர வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.